புதுச்சேரியில் மாணவர்களுக்கான மடிக்கணினி வாங்கியதில் பல கோடி ரூபாய் ஊழல் நடைபெற்றிருப்பதாக எழுந்துள்ள குற்றச்சாட்டை துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் மறுத்துள்ளார். புதுச்சேரியில் பல்வேறு பிரச்சினைகளால் கடந்த இரண்டு ஆண்டுகளாக பள்ளி மாணவர்களுக்கு மடிக்கணினி வழங்கப்படாமல் இருந்தது. இந்நிலையில் இந்த ஆண்டு மடிக்கணினி வழங்கும் திட்டத்தை முதலமைச்சர் ரங்கசாமி அண்மையில் தொடங்கி வைத்தார். அதே நேரம் கடந்த இரண்டு ஆண்டுகளில் பனிரெண்டாம் வகுப்பு முடித்துவிட்டு சென்ற மாணவர்களுக்கு மடிக்கணினி கிடைக்காத சூழல் ஏற்பட்டுள்ளது. இதையடுத்து அவர்கள் சட்டப்பேரவையை நோக்கி நேற்று ஊர்வலம் நடத்தினர். மடிக்கணினி வழங்காவிட்டால் பெற்றோருடன் சேர்ந்து நாடாளுமன்ற தேர்தலை புறக்கணிக்கப் போவதாக அவர்கள் கூறினர்.
இப்போ படிக்கிற டுவெல்த்துக்கு வந்து லேப்டாப் கொடுத்துருக்காங்க. நாங்கள் வந்து கொடுத்தது தப்புன்னு சொல்ல வரல. எங்களுக்கு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு இப்போ லெவன்த்துக்கு கொடுக்குறாங்க. அதனால தான் நாங்கள் வெள்ளிக்கிழமை போராட்டம் பண்ணோம். இப்போ மறுபடியும் சரி சிஎம் பார்த்து மனு கொடுத்துட்டு போகலான்னு சொல்லிட்டு தான் நாங்கள் இந்த இடத்துல வந்து இவ்வளோ போராட்டம் பண்ணுறோம். இந்த லேப்டாப் மட்டும் கொடுக்கலன்னா கண்டிப்பாக பேரண்ட்ஸ் எல்லாம் கூப்பிட்டு வந்து பெரிய போராட்டமாக பண்ணுவோம் கண்டிப்பாக.
எங்கள் செட்டப்பை தான் நாங்கள் பதினேழு வயசு படிச்சுன்னு இருந்தோம் அப்போல்லாம். அப்போ வந்துட்டு சொல்லியிருந்தாங்க. இப்போ பதினெட்டு வயசு எல்லாருக்குமே பதினெட்டு வயசு தான். இப்போ யாருக்குமே இப்போ வந்துட்டு ஓட்டு போடுற உரிமை எல்லாருக்குமே இருக்குது. தரலாம் எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் நாங்கள் வந்துட்டு ஓட்டு போடோம். ஓட்டு போடுவீங்களாப்பா? laptop தரலாம். இந்த இந்த ஸ்டூடெண்ட்ஸ் யாருமே எங்கள் பேரண்ட்ஸ் சரி யாருமே நாங்கள் ஓட்டு போட விட மாட்டோம்.
இதனிடையே மடிக்கணினிகள் வாங்குவதில் பல கோடி ரூபாய் முறைகேடு நடைபெற்றிருப்பதாக குற்றம் சாட்டிய எதிர்க்கட்சிகள் இதில் துணைநிலை ஆளுநர் தமிழிசைக்கு தொடர்பிருப்பதாக தெரிவித்தன. இதுகுறித்த கேள்விக்கு பதிலளித்த அவர் ஊழல் குற்றச்சாட்டுகளை மறுத்தார். அரசியலுக்கு பணம் சம்பாதிக்க தாம் வரவில்லை என அவர் விளக்கமளித்தார்.
இதெல்லாம் சும்மா, அதாவது என்ன தொடர்பு இருக்கு வந்து கேட்க சொல்லுங்க, என்ன தொடர்பு இருக்குன்னு. குழந்தைங்களுக்கு நல்லது செய்யணும்னு செஞ்சுருக்கோம், அவ்வளவுதான். என்ன என்னை பொறுத்த வரைக்கும் எந்த தொடர்பும் கிடையாது. வந்து பே கேட்க சொல்லுங்க என்கிட்ட. எனக்கு இந்த பணத்தை பற்றி மாத்திரம் என்கிட்ட பேசினா ரொம்ப கோவம் வரும். எனக்கு நிறைய சம்பாதிச்சுட்டு தான் நான் இங்கே வந்திருக்கேன், சம்பாதிக்கிறதுக்கு நான் வரவே இல்லை. அதனால் இந்த விஷயத்தில் எனக்கு எதாவது சொன்னால் ரொம்ப கோவம் வரும். அதனால் சும்மா சும்மா விசாரணை இல்லாமல் எந்த அடிப்படை ஆதாரமும் இல்லாமல் சும்மா குற்றம் சாட்ட வேணாம்னு சொல்லுங்க.